புரோட்டானாலே யாருக்கு பிடிக்காது? ஆனால் அந்த புரோட்டாவுக்கு பதிலாக சைடிஷாக டைஜஷன் ஆகுற மாதிரி ஒரு ரைத்தா ரெடி பண்ணி சாப்பிடணும். இது கோதுமை புரோட்டா பார்த்துக்கிடுங்க. கோதுமை புரோட்டாவை நல்லா பிச்சு சால்னால ஊற வச்சுட்டு சட்டுன்னு போய் எங்கள் வீட்டு மரத்தில் போய் கொய்யாக்காய் பறிச்சாச்சு. அதில் ரெண்டு கொய்யாக்காவை அந்த காய் பக்குவத்தில் இருக்குமே அந்த காய் எடுத்துக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதை எங்கள் அம்மா சர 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 சரன்னு இந்த கேரட் துருவோம் பார்த்திங்களா, அதில் வந்து துருவுனாங்க பார்த்துக்கிடுங்க. வந்து இந்த காய் பக்குவம் ரொம்ப முக்கியம். ரொம்ப துவர்ப்பான காயும் இருக்கக்கூடாது. அது இனிப்பு கலந்த ஒரு பக்குவம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த காயாக இருக்கணும். இந்த கொட்டையை நம்ம மென்று தின்னுக்கிட வேண்டியதான். இந்த பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்குது. இதையும் சீச்சு போட்டுட்டு இது கூட என்ன பண்ணால் காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. கருவேப்பிலை வேண்டாம்னா புதினா போட்டுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதினா என்ன டைஜஷன் ஆகும். இல்லை என்ன தேவையான தயிர் ஊற்றிக்கோங்க, கல் உப்பு போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு துண்டு இஞ்சி கூட போட்டுக்கிடலாம். இதை நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரெண்டே நிமிஷத்தில் இந்த ரைத்தா ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. மக்களே, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இது ரைத்தா நல்லா இருக்குமா இருக்காதா? அருமையாக இருக்கும். இயற்கை விரும்பிங்க, ஆரோக்கியம் விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த ரைத்தாவை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. புரோட்டாவுக்கு சட்டுன்னு நமக்கு ஏப்பமும் வரும், டைஜஷனும் ஆகும். அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள்.